குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு சித்திரை மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 30/4/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:58. திதி இன்று அதிகாலை 4:46 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் அதிகாலை 2:39 வரை பூராடம், பின்பு உத்ராடம். நாமயோகம் இன்றிரவு 8:14 வரை சாத்தியம், பின்பு சுபம். கரணம் அதிகாலை 4:46 வரை வணிசை கரணம், மாலை 3:58 வரை பத்திரை, பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் அதிகாலை 5:57 வரை மரண யோகம் இருக்கு. அதன் பின்பு சித்த யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை 7:30லேருந்து 8:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 1:30லேருந்து 2:30 வரை, இரவு 7:30லேருந்து 8:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இன்றைய தினம் இருக்கு. ரோகிணி மிருகசீரிடம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. எல்லாருக்கும் தெரியும், செவ்வாய்க்கிழமைனா முருகப்பெருமான் வழிபாடு, துர்கை வழிபாடு. இதுல இன்னொரு விசேஷம் இருக்கு. முருகர் துர்கை வழிபாடு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா செவ்வாய்க்கிழமையில நரசிம்மர் வழிபாடு செய்தால் எதிரிகள் தொல்லை இருக்காது. பகைவர்களை விரட்டக்கூடிய தன்மை நரசிம்மருக்கு உண்டு. அதனால செவ்வாய்க்கிழமையில நரசிம்மருக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் விலகும். இது நடந்த சில விஷயங்களும் இருக்கு. ஏன்னா நரசிம்மர் கர்ப்பத்தில் உதித்தவர் அல்ல, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். நம்மளுடைய கஷ்டங்களை கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து செய்யக்கூடியவர் யாருன்னா நரசிம்மர் தான். அதனால செவ்வாய்க்கிழமையில நரசிம்மருக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால், நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸு வழக்கு கிழக்கு இருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த செவ்வாய்க்கிழமையில சக்கரத்தாழ்வாருக்கும் நரசிம்மருக்கும், ஏன்னா அது ரெண்டும் ஒன்றா இணைஞ்சுதான் இருக்கும். நரசிம்மர் தனி சன்னதி ஏதோ ஒரு கோவிலில் மட்டும்தான் இருக்கும். மற்ற கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வாரும் நரசிம்மரும் ஒன்றாக தான் இருக்கும். ஒன்று பின்னாடி ஒன்று இருக்கும்.
அதனால இந்த செவ்வாய்க்கிழமையில நரசிம்மருக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் எதிரி தொல்லைகளிலிருந்து விடுபடலாம், சில பிரச்சனைகள் தீரும். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இந்த செவ்வாய்க்கிழமையில எல்லாரும் சொல்வது என்ன? முருகப்பெருமான் வழிபாடு தான். இதுல ஒரு சூட்சமமான ஒரு பரிகாரம் இருக்கு, அதை சொல்றேன். அதுக்குள்ள நம்ம கோச்சாரத்தை பார்த்தோம். மேஷ லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்திருக்கிறார்கள். சிம்மத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், தனுசில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் அங்காரக பகவான், ராகு பகவானும் புத பகவானும் இணைந்திருக்கிறார். இன்று பகல் 10:36 சந்திர பகவான் மகர ராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். மிருகசீரிடம் மிதுன ராசிக்கு சந்திராசிரமம் 10:37 சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகும். அதுவரைக்கும் ரோகிணி மிருகசீரிடத்துக்கு சந்திராசிரமம் இருக்கும். சரி, நம்ம திதியை நாளைய தினம் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, இப்போ எல்லாருமே வணங்குறது முருகப்பெரும் செவ்வாய்க்கிழமையில எல்லா முருகர் கோவிலுக்கு தான் எல்லாரும் போகிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் விலகணும் அப்படின்னு சொன்னால், இப்போ முருகர் அப்படின்னா இந்த சென்னையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வடபழனி இருக்குது, திருப்போரூர் இருக்குது, அதே மாதிரி வளசரவாக்கத்தில் ஒரு முருகர் கோவில் இருக்குது, குன்றத்தூர் முருகர் கோவில் இருக்குது. அதே போல் மகாபலிபுரம் தாண்டி அங்கே கந்தசாமி அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது, வேதாளங்கள் வழிபட்ட ஒரு ஸ்தலம். இந்த மாதிரி நிறைய முருகர் கோவில் இருக்குது. ஆனால் சில பேருக்கு அது கூட போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா உடம்பு சரியில்லாமல் இருக்கும், இல்லை கூட்டிகிட்டு போக ஆள் இல்லாமல் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, கோவிலுக்கு போய் தான் இந்த முறையை செய்யணும் அப்படின்னு கிடையாது. வீட்டிலேயே இந்த முறையை செய்யலாம். என்ன முறை? இப்போ அருங்கோணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. கோலம் நம்ம போடுறோம் இல்லையா, ஸ்டார் கோலம், அதுக்கு பேர் தான் அருங்கோணம். இந்த அருங்கோணம் வரைஞ்சிட்டு அதில் குங்குமம், மஞ்சள் குங்குமம்லாம் அந்த அருங்கோணத்துக்கு வச்சுட்டு இது கோவிலில் போயும் செய்யலாம். இது எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள் செய்யணும். 1லேருந்து 1:15க்குள்ளே செய்யுங்களேன், அதுதான் நல்ல நேரம்.
அந்த நேரத்தில் இந்த ஸ்டார் மாதிரி கோலம் போட்டுட்டு 7 தீபம் ஏற்றணும். ஏன் 7 தீபம் எல்லாரும் கேட்கலாம். அருங்கோணம் அப்படின்னும் போது முருகப்பெருமானுக்கு 6 தானே அப்படின்னு சொல்லலாம். இல்லை, ஒன்று எக்ஸ்ட்ரா ஏற்றணும். எப்படி? நடுவில் ஒன்று வச்சுட்டு அந்த அருங்கோணத்தில் அந்த 6 அருங்கோணத்திலே ஒன்று ஒன்று வைக்கணும். அகல் தீபம் வெற்றிலை வைத்து, வெற்றிலை பாக்கு வந்து ஓரமாக வச்சுன்னு வெற்றிலை வைத்து அந்த வெற்றிலைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு மேலே அகல் வச்சு ஏற்றணும். ஏற்றி ஒவ்வொரு வாரமும் இதை செய்யும்போது இதை வந்து கோயிலில் போய் தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. உங்கள் வீட்டில் கூட நீங்கள் செய்யலாம். முருகர் படம் இருந்தால் அந்த முருகர் படத்தினுடைய எதிரில் இந்த அருங்கோணம் தரையிலே வரைங்க. நீங்கள் இதுக்குன்னு ஒரு மனை போடணும் அது போடணும் கிடையாது. இப்போ கோயிலில் போட நம்ம மணலாமல் போட்டு கோலம் போடுவோம், கோலமாவிலே போடலாம். அரிசி மாவு கொஞ்சம் அதிகமாக கலந்துக்கோங்க. அந்த அரிசி மாவை, ஏன்னா ஆக்சுவலாக அரிசி மாவில் தான் கோலமே போடணும். சில நேரத்தில் அரிசி மாவில் சரியாக வராது. அது கொஞ்சம் நீங்கள் கலந்துக்கிட்டு அருங்கோணம் வரைஞ்சி, இப்போ கோயிலில் போனால் நம்ம தரையில் தான் போட்டு தீபம் ஏற்றணும். அதே போல் வீட்லேயும் நீங்கள் அருங்கோணம் வரைஞ்சி 7 தீபம் ஏற்றுங்க. நடுவில் ஒரு தீபம் வச்சுட்டு சுற்றி 6 தீபம் வச்சு சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். ஒரு வாரம் செஞ்சுட்டு வேண்டுதல் நிறைவேறலே கேட்கக்கூடாது, தொடர்ந்து செய்யணும். நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறும் வரைக்கும் நீங்கள் இந்த வழிபாடு. இப்போ நிறைய பேர் முருகர் கோயில் போகிறாங்க, ஆனால் யாரும் இந்த மாதிரி தீபம் ஏற்ற மாட்டேன்றாங்க. தீபம் ஏற்றணும். ஏற்றி சும்மா நின்று லைனில் நின்று முருகரை வழிபாடு பண்ணிட்டு வர்றது பிரயோஜனம் கிடையாது. அந்த கோவிலில் போயிட்டு இந்த மாதிரி கோலத்தை போட்டு அருங்கோணம் கோலம் போட்டு அதுக்கு மேலே அந்த அருங்கோணத்தில் எல்லாத்துலேயும் வெத்திலையும் வச்சு நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனையும் தீருதா இல்லையா நீங்களே பாருங்க. கல்யாணம் ஆகலையா? நிச்சயமாக கல்யாணம் ஆகும். செவ்வாய் தோஷம் இருக்கா? செவ்வாய் தோஷம் விலகும். சில பேர் செவ்வாய் தோஷம் இருந்து திருமணம் ஆகாமல் இருக்கும். அதெல்லாம் ஒரு காலகட்டம் வரைக்கும் தான், ஒரு ஏஜ் வரைக்கும் தான் அதெல்லாம் அந்த தோஷம்லாம். அதுக்கப்புறம் இருக்காது. இருக்காதுன்னா அதுக்காக விலகாது இல்லை, கிரகங்கள் அங்கே தான் இருக்கும், அதனுடைய தாக்கம் குறையும், வேற ஒன்றும் கிடையாது. இருக்காதுன்னு ஒன்று கிரகமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸ்லலாம் போட்டுறாதீங்க. சொல்ல வர்றது என்ன அப்படின்னா அதனுடைய தாக்கங்கள் குறையும். இப்போ நம்ம உடம்பு சரியில்லை, ரொம்ப முடியலன்னா ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு 2 நாள் 3 நாள் மருந்து சாப்பிட்றோம், எதுக்காக சாப்பிட்றோம்? அந்த தாக்கம் குறையறதுக்கு தான் சாப்பிட்றோம். அதே போலதான் இந்த வழிபாடுகளும், சரிங்களா? அதனால நீங்க முருகர் கோயிலுக்கு போறது பெருசு கிடையாது. இங்க அந்த கோவில்ல எந்த முருகர் கோவிலா இருந்தாலும் சரி, அங்க போனீங்கன்னா அருங்கோணம் வரைஞ்சி அந்த அருங்கோணத்துல 7 தீபம், நடுவுல ஒரு தீபம் கண்டிப்பா வச்சே ஆகணும். அது பிந்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் அது. அதனால இதெல்லாம் சொல்லி நீங்க பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன தடைகள் இருக்கோ அத்தனையும் உடைத்தெறிந்து நன்மைகள் நடக்கின்ற வாய்ப்புகள் நிறைய உண்டு. இன்றைய தினம் நீங்க கொண்டு செல்லக்கூடிய பொருள் வசம்பு எடுத்துட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். திதியை பற்றி நாளைய தினம் பார்க்கலாம், சரிங்களா? சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, மனசுல தொழில் சார்ந்த சிந்தனைகள்லாம் மேலோங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் ஏற்படும். படிக்கிற மாணவர்கள் உயர்கல்வி தொடர்பான விஷயத்துல ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுகின்ற ஒரு தருணம். அதே மாதிரி வேலை செய்யும் இடத்துல பொறுப்புகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு வாய்ப்பு, அரசு சார்ந்த உதவிகள்லாம் சாதகமாக அமையும். கணவன் மனைவிடையே புரிதல் இருக்கு. வெளிவட்டார தொடர்பெல்லாம் விரிவடையக்கூடிய ஒரு தன்மை இன்றைய தினம் இருக்கு. இன்றைய நாள் உயர்வு நிறைந்த ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். உதவிகள் இன்னைக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். 10:30 மணி வரைக்கும் கவனமாக இருங்க. விவசாயத்துறையில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி தீர்த்த யாத்திரை தொடர்பான எண்ணங்கள்லாம் அதிகரிக்க, வெளியூர் வர்த்தகம் தொடர்பான உதவிகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு தருணமும் இருக்குது. தர்ம காரியத்தில் ஈடுபாடு வைங்க. உங்களால் இயன்ற தர்மத்தை செய்யுங்க. அதுக்காக வாரி வாரிலாம் கொடுக்க சொல்ல மாட்டேன். காசாக கொடுக்காதீங்க, அன்னதானமாக வழங்குங்க. கொடை, செருப்பு இந்த மாதிரி இப்போ வெயில் காலம், அதனால் கொடை, செருப்பு இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் தானம் செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய விவேகமான செயல்பாட்டில் நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படும். கவலைகளை விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. 10:30 மணி வரைக்கும் தான் உங்கள் 10:40 வரைக்கும் தான் சந்திராசிரமம். அதன் பிறகு சந்திராசிரமம் கிடையாது.
அதன் பிறகு உங்களுக்கு இன்றைய தினம் நன்றாகவே இருக்கும், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிற சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் மேம்படும். மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சகோதரர்களிடத்தில் அனுசரித்து சென்றால் மிக சிறப்பாக இருக்கும். 10:30 மணிக்கு மேலே சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறதுனால எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். முயற்சியில் ஒரு மாற்றமான சூழ்நிலையெல்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. ஆனால் கவனமாக இருங்க. செலவுகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கும், எதிர்பாராத செலவுகளாக இருக்கும். அதே மாதிரி உயர் அதிகாரிகள் இடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். நீண்ட நாள் முதலீடு தொடர்பான விஷயத்துல சிந்தித்து முடிவெடுங்கள். அதே மாதிரி இந்த மறைமுகமான வருமானங்கள் சில பேருக்கு வரும். அதிலெல்லாம் கவனத்தை இன்னைக்கு செலுத்த வேண்டியது அவசியம். குடுக்கல் வாங்கல கவனத்தை செலுத்துங்க. குடும்பத்திலையும் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வார்த்தையில நிதானத்தை காட்டுங்க. இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானமாக செய்யுங்க. விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலும் கவனத்தோடு இருங்க. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்தும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் குறையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து முடிவெடுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழல்லாம் ஏற்படும். தன வரவுகள் நெருக்கடிகள்லாம் விலகும். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். அதே சமயத்தில் மேல் அதிகாரிகள்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். அரசு சார்ந்த உதவிகரெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். போட்டித் தேர்வுகள்லாம் சாதகமாக இருக்கும். சுபகாரியம் தொடர்பான பேச்சு வார்த்தைகள்லாம் கைகூடும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். இன்றைய தினம் தெளிவு பெருக்கின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விஷயத்திலும் சாதகமாக அமைகின்ற ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு இன்னைக்கு பிறக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, வேலை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள்லாம் மனதில் எழும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். தந்தை வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. உடல் தோற்றத்துல பொலிவுல சில மாற்றங்கள் ஏற்படும். ஆன்மீகம் சார்ந்த பணியில தெளிவு பிறக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு அன்பு நிறைந்த நாளாகவும் கனிவோடு எதையும் பேசுங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகளாக கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, திடீர் பயணங்களால் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. மறைமுகமாக இருந்து வந்த தடைகள், கால தாமதம், சில விஷயத்துல தடைகளால் கால தாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. மறைமுக தடைகளால், அதாவது உங்களை இப்போ சில பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை கெடுக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆட்களால் மறைமுக தடைகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. கவனமாக இருங்க. அதுவும் இல்லாமல் கன்னிராசி நேயர்கள் இப்போ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். 7ஆம் இடத்துல செவ்வாய் வந்ததுலேருந்து சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. யார்கிட்ட எது பேசினாலும் கோவப்படாமல் பேசணும். ஏன்னா சட்டுன்னு கோபம் வரக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதனால் கவனமாக இருங்க. அதே மாதிரி வர்த்தக பணிகளை சிந்தித்து செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்தில் சிக்கனமாக செயல்படுவது நன்மை. நெருக்கடிகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். உடல் ஆரோக்கிய தொடர்பான விஷயத்தில் கவனம் தேவை. எதிர்காலம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கின்ற ஒரு நாள் இன்றைய நாள். பொறுமை இன்னைக்கு தேவை. அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் சிந்தனை அதிகரிக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில விட்டு கொடுத்து செல்லுங்கள். எதிர்பாராத பயணங்களால் சாதகமான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். பெரியோர்களின் ஆலோசனை, மனசளவில் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். நண்பர்களின் ஒத்துழைப்பால் மேன்மை ஏற்படும். கல்வியில ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படும். அதே மாதிரி அலைச்சல்கள் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்றைய தினம் இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்தோடு செய்யுங்க. இன்னைக்கு கொஞ்சம் மனசளவில் எந்த ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. அதனால் அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், ஜெயிப்பது நிச்சயம்.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, கஷ்டமான வேலையை கூட சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். தன வரவு சிறப்பாக இருக்கும். மன மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைகளால் சந்தோஷம் கூடும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசு காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. இன்றைய நாள் சோதனையை கூட சாதனையாக்கக்கூடிய ஒரு தருணம். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். இன்னைக்கு ரொம்ப பொறுமையாக எதையும் செயல்பாடு இருக்கணும். உங்கள் பேச்சில் நிதானம் இருக்கணும். அந்த மாதிரி நிதானமான ஒரு பேச்சால் காரிய அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். அதே மாதிரி பயணங்கள் சாதகமாக அமையும். திறமைக்கு ஏற்ப புதிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழல் ஏற்படும். தடைப்பட்ட தன வரவுகள்லாம் கிடைக்கும். உறவினர்கள் வழியில மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மனதளவில் புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைதியான ஒரு நாளாக இருக்கு. உத்திராடம் நட்சத்திரக்க மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனதளவில் ஒரு விதமான ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு. எதிர்பாரா சில பொறுப்புகள்லாம் கிடைக்கும். புதிய முதலீடு செய்யும் போது மட்டும் யோசித்து அந்த முதலீடை செய்யுங்க. அந்த முதலீடு செய்யும்போது ரொம்ப பொறுமையோடு செய்யுங்க. பழைய நினைவுகளால் உங்களுடைய செயல்பாட்டில் தாமதங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. மற்றவர்கள் பற்றிய கருத்துக்கள் சொல்வதை தவிர்த்துருங்க. புதிய நபர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் நிம்மதி நிறைந்த ஒரு நாளாக இருக்குது. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, குடும்பத்தில் சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். அதே சமயத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனத்தை வைங்க. கடன் சார்ந்த சிந்தனைகளை மனதில் ஒரு குழப்பங்கள் ஏற்படும். அதையெல்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கடன் அப்படின்னு ஒரு பிரச்சனை இருந்தாலே மனசுல ஒரு குழப்பம் கவலை இருந்துகிட்டு தான் இருக்கும். அதையே நினச்சிக்கிட்டு இருந்தால் வாழ்க்கையில முன்னேற முடியாது. அதனால அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு வியாபாரத்துல நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு எண்ணத்தை வைங்க. நிச்சயமா நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல ஒரு மறைமுகமான தடைகள்லாம் தோன்றி விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் எதிரிகள்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மையும் இன்னைக்கு இருக்கும். குடும்பத்துல விட்டு கொடுத்து செல்லுங்கள். அதே சமயத்துல பேசும்போது ரொம்ப நிதானமா பேசணும். நிதானம்னா அதாவது எடுத்த உடனே ஒரு கோவப்படுறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகுவோடு செவ்வாய் இணைந்து இருக்கிறதுனால கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும். அதனால அந்த கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். அதிசய இசை கிழக்கு திசை, அதிசயன் ஒன்றாமன், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் வாக்குவாதங்களை விலக்குங்கள், சிறப்பாக இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு குடும்பத்தோட மனம் விட்டு பேசுங்க. மனசுல இருக்கக்கூடிய பாரங்கள்லாம் விலகும். வியாபாரத்திற்கான ஒரு நல்ல வாய்ப்பு, அதை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். புதிய பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நாள். பிறமொழி பேசும் மக்கள் ஒத்துழைப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல சில சூட்சமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிசய இசை வடக்கு திசை, அதிசய எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அபிவிருத்தியான ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.